அப்படி
ஹலோ,
Hello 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 அண்ணா, ரெண்டு குண்டு வைங்கண்ணே.
அங்க இருக்குது மைக்கு. மைசூருக்காரரு அவருத வாயப்பாரு, மாலை வேற ஓட்டுக்கிட்ட.
அதானே
காலையில மன்னிப்பு கேட்டீங்க தெரிஞ்சும் தெரியாமலும்.
மன்னிப்பு கேட்டுருவியா? அப்புறம் எங்க நீங்க நாலு பேர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கா?
நீங்களாம் நல்லா இருக்கீங்களா?
ஏங்க நீ ஏங்க தம்பி நீ நல்லா தௌசண்ட் மூடுறா அத்தாச்சி வந்துருச்சு.
டே டே தம்பி, இப்படி பவுனி விரிச்சு போட்டு உட்காராதரா இருந்தாலும் கொஞ்சம் மோசமான ஆளு. நான் போற போற மேடையில எல்லாம் இறங்கி போய் கடிச்சு போடுறாளு, நீ பார்த்து உக்காந்துக்க. அப்புறம் ஏங்க எல்லாருக்கும் வணக்கங்க. நல்லா இருக்கீங்களா?
ஆ
ஆரம்பிக்கலாமா? போடலாமா?
ஆ
போடலாமா போடலாமா?
போடலாமா?
எங்க?
ஐயோ, நான் மாலை போட்டுக்கிட்டு போட முடியாதே.
அட நல்லா கூட்டிட்டு வந்து வயிறு வயிறு நிறைய சோறு போட்டாங்க. நான் அடுத்த வேலை என்ன போய் தூங்குறதுதான்.
ஆமா.
அப்புறம் ஏங்க ஆரம்பிக்கலாமா? போடலாமா? பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருக்கேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருக்கேன். நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா பண்ணு, நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா பண்ணு. பூங்குயிலே பூங்குயிலே
One two three four.
அசரத வசலடி அடப்போகும் வீதியில, அசரத வசலடி அடப்போகும் வீதியில, இந்த பட்டத்து ராணியோடு நீதான் பந்தயமா போட வந்த, பட்டத்து ராணியோடு நீதான்.
ஏ பூங்குயிலே, அதானே.
ஐயோ அப்படி நாலா பக்கமும் சுத்துறையா? ஆமா. ஆ ஏங்க ஏய் அப்படி பேர் இந்த மாதிரி முடிக்கிறா?
அது என்னமோ தெரியல, அதை பார்த்தோன்னே அப்படி ஆகி போச்சு.
எதை பார்த்த?
மூஞ்சி பார்த்தோன்னே
அதை பார்க்கணும். ஐயோ பார்க்க வேணாம்.
ஏ பட்டத்தேடா நீ போலே மலரும் பூங்கால நெஞ்சனதே.
கை நீட்டி பச்சை குத்தி என் கணவரோட பேரோட
ஏ
ஆடுற பாடுறா.
கை நீட்டி பச்சை குத்தி என் கணவனோட பேரு. என் கணவன் சரியா இருந்தா காரன், என் கணவன் சரியா இருந்தா.
ஏய்
ஆடவே மாட்டேங்குது.
அவு
அது அவுத்துடு ஆடு. பாசி ஆசி.
எனக்கு தான் ஆட மாட்டேங்குது இல்ல, நீ வந்து ஆட்டி விட வேண்டியது.
ஐயோ, எனக்கு ஆட மாட்டேங்குது.
விரல் நீட்டி பச்சை குத்தி எசிமா
வெள்ளிக்கரே பச்சை குத்தி தேடி நான் ஓடி வந்தேன்.
எசிமா சரியா இருந்தா நானும் மீசக்காரன். ஆனா நல்லா வச்சு செய்யறையா.
நல்லா நல்லா காமிக்கிறீங்க.
விரல் நீட்டி பச்சை குத்தி எசிமா
கை நீட்டி பச்சை குத்தி பட்டோரு நான் ஓடி வந்தேன். அப்படி
ஏய், லைவா செஞ்சாதான் நல்லா இருக்கும்.
ஆமா. அப்புறம் எங்க ஆல்ரவுண்டுக்காரரே
ஏங்க
எவரு?
மாமா.
ஆ
ஐயோ ஐயோ அவனுது. ஐயோ மாமாங்கும் போது எனக்கு எப்பயோ
ஆ
ஐயோ ஓடுகுது.
யோ யார்கிட்டயா இருந்தாலும் எங்க அப்பங்கிட்ட கிட்ட தான் போனேன். டாடி மாமாட்ட போ.
ஆ அட மொள கட்டவனே, மகளை மாதிரி சூப்பரா செஞ்சிருக்கிறிய.
ஆ அதானே.
அட்வான்ஸு என்ன வச்சிருக்க?
வாங்கிட்டேன்.
என்ன வச்சிருக்க?
முப்பது லட்சம் வச்சிருக்கிறேன் பாக்கெட்டுல
ஓ அப்ப காலையிலுக்கு
தொங்க விட்டு இருக்கிறேன்.
நாளான தாமரை.
ஏமா இன்னும் நீ ஆளே ஆகலையா?
ஆமா வந்து குச்சி எடுத்து குத்தி விட்டு.
ஊர்ல பையங்களை என்ன பண்றானுங்க? எப்ப என்னடா பண்றீங்க நீங்கெல்லாம்? ஆளை ஆக்கி விடுங்களா?
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல.
நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே.
அம்மன் மிதிச்சே நேத்து எதுவும் இல்லை. கவலை நோக்க புரியல. கிட்ட வந்து முத்தம்.
ஏ ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே. நாளான தாமரை போடு.
எங்கய்யா
போடலாமாப்பா? போட்டியா? உனக்கு எனக்கு போட்டியா?
அப்பா அந்த ஆளு நீ போட கூப்பிடுறன்னு போட்டா மாமா போடலாமா?
போடையா?
பார்க்கலாமா?
போடலாமா?
நீ யா நானா செத்தாண்டி சிவன்
ஐயோ சொரியாத, எனக்கு புண்ணு வந்துடும்.
இல்லையா? உன்னைய பார்த்த உடனேயே
கிழிச்சிடாத,
இல்லை, உன்னைய பார்த்த உடனேயே
தூக்காத சொல்லுங்க தம்பி.
இல்லையா அப்படி கிண்ணு நிக்குது. போடலாமா? மாமி மடி சார பார்த்து உங்க மகம் ஏனோ தானோ தெரிஞ்சுக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன். சொல்லிக்க யோகம் தாங்காது. புத்தி கெட்ட சங்கீத விட்டு விட்டு வாங்கோனா. கட்டி பிடிங்கோ, சொல்ல சொல்ல சொல்ல.
நாளான நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே.
நாளான தாமரை அப்படி.
தானா அடிச்சுட்டு சாப்பிட்றவர். யார் யாது?
யாரைய வர சொல்றது? அவர் இப்போ தான் டவுசர் போட்டுருக்காரு.
இப்பதான் சட்டி மாட்டுறாளா? போய் ஓரமா போய் ஒத்திய பார்த்துட்டு வாங்க. ஆமா. அப்புறம் ஏங்க ஆல்ரவுண்டுக்கு பெட்டி கட்டை போட்டா ஏயா?
ஏங்க ஆமா ஏமா இந்த கும்பல் இன்னைக்கு தான் எங்கேயோ நீங்க வந்திருக்கிறா.
ஆ சரியா.
ஆமா, நேற்று போன ஊர்ல பொட்டிக்காரன் மிருதங்காரன் தாளக்காரன் மூணு பேர் போகுது.
ஆ ஆ, நீ இப்படி தண்ணி வச்சு கழுவி விட்டுட்டே இருந்திருப்ப.
நான் செவனேன்னு தூங்குறேன். நான் அந்த பிள்ளை கேட்டதுக்கு என்ன சொல்லிச்சு?
ஆ
நான் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேனா?
சரியா, பரவாயில்ல. நான் பெட்டிக்கார்ட்ட போட்டாமாம்மா.
வா வா வா.
பெட்டிக்காரரு பின்பாட்டு பாடணும்.
ஆ ஆ
நான் என்ன பாடுறனோ அதை வாங்கி
குடி வாங்கி பாடு பாடு.
வாங்கி சேலை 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 கட்டினா குறு குறு குறுன்னு பார்ப்பாங்க.
சேலை கட்டு போகும்போது பாவாடை கட்ட மறந்தேன்னு.
இரியா இரியா, சேலை கட்டுறதை மறந்தா
பாவாடை கட்ட மறந்துட்டேன்.
நீ வந்து கட்டி விட்டு வந்தியா?
நேற்று வந்தேன்ல.
நேத்து வந்தியா?
இல்லை அதுக்கு முந்தின நாள்.
யூடியூப் சேனல் வேற ஓடிட்டு இருக்குது. நாளைக்கு என் புடிச்சு அனுப்ப மாட்டியா? விளக்கு முத்திலே அடிப்பியான். சேலை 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 கட்டினா குறு குறு குறுன்னு பார்ப்பாங்க. குட்ட குட்ட கவனா போட்டா குறுக்காம கேட்பாங்க. சேலை கவனா குட்ட கவனா ரெண்டுல ஒண்ணு. ஆசை வந்தா அலையா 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 அலையா. ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா.
ஊ சொல்றியா மாமா, உக்கு சொல்றியா மாமா,
ஓம் சொல்லியா மாமா, மாமா சொல்லியா மாமா. அத்தாச்சிக்கு ஒரு ஓம் போடுங்க.
இரியா, நான் எப்படி பாடுறேன்? இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பாட்டை எழுதியிருக்காங்க, சரியா ரீச் ஆயிடுச்சு. நீ என்னையா பாடுற?
ஓம் சொல்றியா மாமா, ஓம் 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 ஓம்.
நான் சரியில்லை, நான் பாடினது உனக்கு தெளிவா கேட்கலன்னு நினைக்கிறேன்.
எனக்கு கேட்காது, இது பீக்காது. அடே ஒன் டூ த்ரீ.
இந்த மைக்கில் பாடுறேன், இப்ப நல்லா பிடிச்சு பாடு. படிக்காரு.
அதுல வேணா கணக்கா இருக்கேன்.
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா.
ஊ சொல்றியா மாமா, உக்கு சொல்றியா மாமா.
நீ பாடியா?
இந்த மைக்கில் பாடு
ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா.
மாமா. ரொம்ப சொல்றியா? ஐயா இந்த மைக்கு சரியில்லை, அந்த மைக்கே நீ பாடு. இந்த மைக்கு அந்த மைக்கு சூப்பரா இருக்குது. ஓம் சொல்றியா மாமா, இங்க சொல்றியா மாமா, சும் டக்கி டிக்கி சாக்கு ஜும். ஆட்டு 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 ஆட்டு.
ஆ
பார்க்காதடா, பரிசு எழுத முடியாது.
மாமா இப்ப பாடுற நல்லா கேக்குதான்னு பாக்குறியா? ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றியா மாமா.
ஊ சொல்றியா மாமா, உக்கு சொல்றியா மாமா.
நீ பாடியா வாயில நான் வாழைப்பழத்தைய வச்சுக்கோ.
அந்த வரைக்கும் நல்லா இருக்கு.
ஆளு மண்டை ஜெய்சியம் பாரு. இன்னொரு தடவை இன்னும் இதுக்கு மேலே நான் பாடவே மாட்டேன். ஆமா ஊ சொல்றியா மாமா, ஊ சொல்றேன்.
எனக்கு வீட்டு ஞாபகம் வந்துருச்சு.
ஐயோ வேணாம் ஐயா, அப்புறம் ஆள் ரவுண்டு வாசிக்கிற கால் இல்லாம போயிட. அப்புறம் நான் இவர்கிட்ட போட்டா ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது வணக்கம்.
ஆ
இந்தா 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 பாரு தெரியும், அதை இடிச்சு வளைச்சு என்ன பாரு.
ஏ இதோ இதோ ஏதோ ஏதோ மயக்கம். ஏ போடு.
அப்புறம் ஏங்க மிருதம் கட்ட போட்டா
ஆ அம்மா.
சொக்குப்பட்டி வச்சிருக்கேன் மாமா, என்ன சொக்க வச்சு எட்டி நிக்கலாமா, வெக்கத்துக்கு வேலை இல்ல மாமா, நான் வேண்டி எதை கேட்டு விட்டேன் ஆமா.
ஏ தொக்குமாடி வச்சிருக்க மாமா.
அப்புறம் ஏங்க தலைக்காரர் சி ஆல்ரவுண்டுக்காரரு மாமா, ஐயா நீ என்ன அப்பன் தானே வந்தியா விளக்கு பிடிச்சிட்டு நின்னியா நிப்பியா, என்னையா வேலை வந்துட்டு இருக்கிறா
அம்மா காலையில பெருமாள் கோயிலுக்கு காப்பு கட்டணும்,
பெருமாள் கோயிலுக்கு?
காப்பு கட்டணும். நீ ரெண்டு பேர்த்துல போயிட்டு கடைசியில் எந்த மாதிரி எது நல்லா இருக்குதா?
அப்புறம் எப்படியா செய்யறது? போனோம் எல்லாத்துலேயும் போய் தானே ஆகணும்.
தம்பி வர சொல்லலாமா? சரி காலையில காப்பு தானே கட்டுறேன், இப்போ என்ன வாமா.
போட்டா அட சொல்றா போட்டாடா. அடச்சா ஏங்க மைசூருக்காரரு ஐயோ போட்டா, அந்த ஆள் கொஞ்சம் சேதாரமாக இருக்கிறாரே போட்டா.
அம்மா அண்ணன் என்ன கல்யாணமே பண்ணல, பச்சை புள்ள அங்கே வாருவே, அப்படியே பால் வடியுது வாரு.
அண்ணா ஏங்க you YouTube சேனல்காரரு நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க போட்டா.
ஆ
வேணாம் ரைட்ண்ணே ரைட்ண்ணே.
வேண்டாமா? அவருக்கே தெரிஞ்சுக்கிடுச்சு எனக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு.
ஏன் தெரியுமா, நான் அதுக்கு சுட்டப்பட்டு வர மாட்டேன்.
ஏன்? அப்புறம் ஏங்க எங்க அப்பங்கிட்ட போட்டா?
அப்பன்னு போனா போனா சரி, உன் ஆளை கூப்பிடுமா.
வா வா
ஏப்பா அப்பன்னு போடுமா?
மைசூருக்காரே வரட்டா, ஏ வரட்டா, வாயை துறையா. ஏன்னா இவ்வளோ நாள் சென்று திடீர்னு வந்து உங்களை பார்க்கலான்னு வந்து நீங்கள் இன்னமும் சொல்லவும் மாட்டேன்றீங்க, வைக்கவும் மாட்டேன்றீங்க, என்ன ஆச்சு? ஆ ஏய்யா வரட்டா, என்னய்யா உனக்கு ஆச்சு? ஓதம் தள்ளுதா? ஆ ஏண்டா போட்டா? யோ ஆல்ரவுண்டுக்காரு அவர்கிட்ட போட்டா
அண்ணா லைட் ஆஃப் பண்ணிக்க, இல்லை ஒன்று வருதா?
வரட்டாங்க, நான் போகிறேன்.
ஆ போ.
மச்சான் மச்சான் கதவை திறந்து வச்சா, மச்சான் மச்சான் எனக்கு பிடிச்ச மச்சான், மச்சான் மச்சான் கதவை திறந்து வச்சா, மச்சான் மச்சான் எனக்கு பிடிச்ச மச்சான், வலது கால வச்சா மனசால் வாயால மச்சான் மச்சான் மச்சான்
மச்சான் மச்சான் மச்சான் கதவை திறந்து மச்சான். ஏய் போடு. அப்படிதான்.
அப்புறம் ஏங்க எங்களை கூப்பிடுறேன். அந்த ஆளு வந்த உடனே பொம்பளைய சீண்டி பார்த்துட்டான்.
அப்பாவுக்கு.
பப்புன்காரன் அவன், அவனை வெளியே விட்டு செய்யலான் இருக்கேன். வந்த நம்ம பொம்பளை இப்படி துப்பட்டா போடுதான், இப்படி துப்பட்டா போடுதான்.
அவர்கிட்ட
இவன் பொம்பளை ஆளுகளை பத்தி பேசினல்ல, உங்கோத்தா குட்டை மயன் வெளியே வரட்டும் இன்னைக்கு.
ஏங்க அவர் பெரிய பப்புனுங்க.
நக்கி அவனை இன்னைக்கு கிழிக்காம விடுறதில்ல.
அவர்கிட்ட நீ ஜெயிச்சுட்ட நீ தான் பொம்பளை.
ஐயோ நீ காலையில எனக்கு ஒரு சேலை எடுத்து வச்சிருக்கேன், எடுத்து கட்டு. வரட்டும் உன் பங்காளி, அவனை வச்சு செய்யல.
வாட பங்காளி மாப்பிள்ளை உட்கார ஓடி.
ஓஹோ.
ஓ.